Trichy மாவட்டம் லால்குடி அருகே உள்ள மங்கம்மாள்புரம் ஊராட்சியில் இறுதி ஊர்வல வாகனம், குளிர்சாதன பெட்டி உள்ளிட்டவைகளை இலவசமாக வழங்கி இலவச இறுதி சடங்கு சேவை தொடக்கம். இறுதி காலம் வரை மக்களுக்காக இறுதி சடங்கு சேவையை தொடருவேன், ஊராட்சி மன்ற தலைவி பேட்டி. Trichy மாவட்டம் லால்குடி அருகே உள்ள மங்கம்மாள்புரம் ஊராட்சியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் குடும்ப நபர்கள் யாரேனும் இயற்கை எய்தும் பட்சத்தில் அந்த குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் இலவச சேவை தொடக்க விழா நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவி பவித்ரா அருண்காந்தி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் இறுதி சடங்கிற்கு தேவையான இறுதி ஊர்வல வாகனம், குளிர்சாதன பெட்டி, நாற்காலிகள், பந்தல் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை ஊராட்சி மன்ற தலைவி சொந்த செலவில் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார். இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவி கூறுகையில், மங்கம்மாள்புரம் ஊராட்சியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு இலவச சேவையாக இறுதி ஊர்வலத்திற்கு தேவையான சொர்க்கரதம், சாமியானா பந்தல், ஃப்ரீசர் பாக்ஸ் உள்ளிட்டவைகளை வழங்குகின்றோம். ஏனென்றால் இறப்பு என்பது இயற்கையாக திடீரென்று நடக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. தனது குடும்பத்தில் யாரேனும் இறந்துவிட்டால் அந்த குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் துக்கம் தலைக்கு மேல் இருக்கும். மேலும் அந்த துக்க வீட்டில் பணம் தேவை அதிகமாக இருக்கும். கடனை வாங்கியாவது இறுதி சடங்கு சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதுண்டு. அதனால் அந்த குடும்பத்தில் ஒருவராக இருந்து இதனை செயல்படுத்த வேண்டும் என நினைத்து இந்த சேவையை தொடங்கியுள்ளோம். இந்த சேவை என்பது எனது பதவிக்காலம் இருக்கும் வரை மட்டுமல்லாமல் எனது இறுதி காலம் வரை இந்த சேவை தொடரும். ஒவ்வொரு துக்க வீட்டிற்கும் செல்லும் போதெல்லாம் அங்கிருக்கும் சூழ்நிலை பார்த்து எங்களுக்கு தோன்றியதால் இந்த சேவையை தொடங்கியிருக்கிறேன். நான் இருக்கும் வரை இந்த சேவையை செயல்படுத்துவேன். எனக்கு பிறகு எனது குடும்பத்தினர் அல்லது தன்னார்வலர்கள் இந்த சேவையை தொடர்ந்து நடத்தவும் நடவடிக்கை எடுப்பேன் என கூறினார்.
அனை அனைவருக்கும் வணக்கம். நான் அன்பில் மங்கம்மாள்புரம் ஊராட்சி மன்ற தலைவர். இங்கே பார்த்தீங்கன்னா இறுதிச் சடங்கிற்கு தேவையான சாமினா பந்தல், சேர், அப்புறம் கூலிங் பாக்ஸ், சொர்க்கரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இறந்தவர்களை ஏற்றி செல்ல வாகனம், இதெல்லாம் நாங்கள் எங்கள் மக்களுக்காக வழங்குகிறோம். ஏன் அப்படின்னு இங்கே பலரது கேள்வியாக இருக்கும். ஏன்னா இறப்பு அப்படிங்கிறது வந்து இயற்கையாக நடக்கிற ஒரு ஒன்று, திடீர்னு நடக்கக்கூடிய ஒன்று. அப்போது அந்த நேரத்தில் நம்ம தாத்தா இறந்துட்டாங்க, பாட்டி இறந்துட்டாங்களே அப்படின்னு நமக்கு துக்கம் தலைக்கு மேலே இருக்கும். அந்த சமயத்தில் அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பண தேவை வந்து நமக்கு முக்கியமானதாக இருக்கும். கடனை வாங்கியாவது நம்ம இறுதிச் சடங்கை சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எதிர்பார்ப்போம். எங்கள் மக்கள் குறிப்பாக அப்படி எதிர்பார்ப்பாங்க. அதனால அவங்கள ஒருத்தியாக, அவங்க குடும்பத்தில் ஒருத்தியாக இருந்து இதை நான் செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். இது என்னோட இந்த சேவை வந்து என்னோட பதவி காலம் இருக்கிற வரை மட்டும் இல்லை, என்னோட இறுதி காலம் வரையும் நான் வழி நடத்தி செல்வேன் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்ருக்கேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னோட கணவர் விடிஎம் அருண்காந்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. ஏன்னா இப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு, இதை சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அவர் தான். அதனால் அவருக்கு என்னோட நன்றி. அப்புறம் என்னோட துணைத் தலைவர், அவங்களும் எனக்கு பக்கபலமாக இருந்து எனக்கு என்னென்ன ஐடியா கொடுத்தாலும் அதை சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து மொத்தமாக இருந்து ஒரு எல்லாரோட குழு மெம்பர் மாதிரி ஒன்றா சேர்ந்து செய்கிறனால தான் இது இந்த அளவுக்கு ரீச் ஆகுது. அதனால் thank you.
இது மக்களோட கோரிக்கையாக இருந்துச்சா இல்லை?
இல்லை உங்களோட திட்டமாக அதை செயல்படுத்த?
மக்களோட கோரிக்கையாக இது இல்லை, எங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு பெரிய காரியத்துக்கு போகும்போதும் அங்கே இருக்கிற சூழ்நிலையை பார்த்து எங்களுக்காக இதை தோணுச்சு. அதனால் நாங்கள் இதை செயல்படுத்தணும்னு நினச்சோம்.
நீங்கள் இருக்கிற வரைக்கும், நீங்கள் இருக்கிற இறுதி காலம் வரைக்கும்.